இங்கு வந்திருக்கும் அனைத்து கட்டிட தொழிலாளர்கள் அனைவருக்கும் எங்கள் அம்மன் டிஆர்ஐ நிறுவனமாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது நிறுவனம் கடந்த 25 ஆண்டுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெள்ளி விழா கொண்டாடப்பட்டது. அதன் மூலமாக இப்போ எம்எஸ் பைப்பும் தயாரிக்கிறாங்க. பைப்பு திருச்சியிலேருந்து இருக்குங்க. நாயுடுபேட்டையில் பெரிய யூனிட் இருக்காங்க. ரெண்டு இடத்துலையும் கம்பி தயாரிக்கிறோம். உங்களுக்கு தேவையான அளவு எங்களால் கொடுக்க முடியும். அது 70 அடி வரைக்கும் எங்களால் கம்பி தயார் பண்ணி கொடுக்க முடியுங்க. அதில் உங்களுக்கு யார் கேட்டாலும் கொடுக்க முடியுங்க. 16, 20, 25 உங்களுக்கு எந்த சைஸில் கேட்டாலும் எங்களால் தர முடியும். இந்த பிரசிடண்ட் அவங்களுக்கும் மற்ற உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் ஆர்எம்சி நிர்வாகி ஒரு சிறு
9 மாத காலமாக ஃபீல்டில் இருக்காங்க. இந்த எம்சாண்டு அடுத்தது புளு மெட்டல் தயாரிப்பில் கிட்டத்தட்ட ஒரு 15 ஆண்டுகளாக இருக்காங்க. இதனுடைய ஒரு பங்குதாரர் நம்முடைய போற்றுதலுக்கும் மரியாதைக்குரிய எனது அருமை நண்பர் குமரன் அவர்கள், MC Kumaran. ஆள் எவ்வளவுக்கு உயரமாக இருக்காரோ அந்த அளவுக்கு வெயிட்டானவர். இவருக்கு எங்கள் பிளாட் ப்ரமோட்டர் அசோசியேஷனில் அறிமுகம் செய்த எங்களுடைய ஃபவுண்டர் பிரசிடென்ட் சிவகுமார் சார் அவர்களுக்கு முதலாவது நபராக இருந்தாலும் அவர்கள் அறிமுகம் செய்தாலும் கூட அவர்களை அடுத்த நிலைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கும் அடுத்த ஆர்எம்சி கிட்டத்தட்ட 1 லட்சத்தி 2 லட்சம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஆர்எம்சி ஆர்டர் அடுத்தடுத்து கொடுக்கறதுக்கு நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். சரியான நேரம், சரியான தரம், சரியான விலை. இவருடைய பாட்டை முரளிக்கும் சொன்னால் எதிர்பாராத காரணமாக அவர் வர முடியல. ஒரகடம் பக்கத்தில் இவருடைய ஆர்எம்சி பிளான்ட் இருக்கு, குன்றத்தூரில் ஒரு பிளான்ட் இருக்கு. இந்த மாதிரி தாம்பரம் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுக்கு ஒரு சின்ன ஒரு உங்களுடைய ப்ராடக்டை பற்றி சொன்னோன்னே அதுக்கு என்ன தலைவரே நீங்கள் என்ன சொன்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னாரு. எப்போதும் என் மீது 200% அன்பையும் எந்த நேரத்தில் எது வேண்டுமானாலும் அதை கொடுக்கக்கூடிய ஒரு உயர்ந்த மனிதர். இவர் வந்து நம்ம மலேசியாவில் இருக்கிற பத்துமலை முருகன் மீது தீவிர பக்தி கொண்டவர். அதற்காக வந்து ஒரு வெற்றி வேலையை செஞ்சுட்டு வந்தார். இவருடைய பிளான்ட்டை கிட்டத்தட்ட 200 ஏக்கரில் திருநகர் வந்தவாசி பக்கத்தில் இருக்கு. அது பிளான்ட்டை நேரடியாக நான் போய் பார்த்தேன். டபுள் வாட்சுங்கிறதுக்கு உண்மையாகவே இந்த பாலமுருகன் குரு மெட்டல்ஸ் தான் முழு தகுதி. நான் வந்து ஒரு ஆளை எடை போடுறதுன்னா அவரை ஈஸியாக எடை போட மாட்டேன். நேரடியாக பார்த்து ப்ராக்டிக்கலாக என்ன இருக்குது அதுக்கப்புறம் தான் ஆர்டர் கொடுப்பாங்க. ஒரு சிறந்த மனிதநேயமிக்க ஒரு பண்பாளர். அவரும் நம்ம தாம்பரம் சிவில் இன்ஜினியர் அசோசியேஷனுக்கு குறுகிய காலத்தில் ஒரு ஸ்பான்சர் வேணும்னு சொன்னோன்னே நான் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அவர் செய்யணும்னாரு. அதற்காக சிவில் இன்ஜினியரிங் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக அவருடைய பங்குதாரர் அவர்களுக்கு என்னுடைய சிவில் இன்ஜினியர் அசோசியேஷன் என்னுடைய பொன்னாடை போட்டு கௌரவிக்கிறேன்.
கிளாஸ்மேட்டு என்னுடைய சரவணன், தமிழகத்தினுடைய முன்னணி ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரில் ஒரு ஆள். நான் கொஞ்சம் வீக்காக இருந்தால் கூட அவர் வெயிட்டாக இருந்து தான் அந்த செக்ரட்டரி போஸ்ட்டுக்கு போட்ட முடியாதுன்னாரு. கிட்டத்தட்ட அந்த ஸ்ட்ரக்சரல் டீட்டெயிலிங்கை சாதாரண ஒரு மனிதரும் புரிஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு சாஃப்ட்வேரை தமிழ் ஒரு மாசத்துல 10 நாள் தான் சென்னையில் இருப்பார், 20 நாள் அதர் கண்ட்ரி தான். மேடம் வந்திருப்பாங்க, நல்லாவே தெரியும். அவங்களும் மருத்துவத்துறையில் ஒரு தலைமை மருத்துவராக இருக்காங்க. நல்ல ஒரு மனிதர். என் அன்புக்காக தான் இந்த சிவில் இன்ஜினியர் இத்தனை நண்பர்கள் வந்திருக்காங்க. அடுத்த இளைய தலைமுறை உருவாக்கக்கூடியதான் எங்களுடைய கான்செப்ட். இருந்தால் கூட ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு இந்த எங்களுடைய பிள்ளைகள்லாம் இந்த பொறுப்பை கொடுத்துருச்சு. இருந்தால் கூட நான் இளமையாகவே உங்களுடன் எனக்கு இருக்கிற நண்பர்களை இளமையானவர்கள் இருப்பாங்க. சிவகுமார் அண்ணா, மணி சார், பாஸ்கர் சார். அதனால் இந்த ஆர்எம்சி வெற்றிவேல் நிறுவனத்துக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. உங்களுக்கு எந்த குவாலிட்டியில் நம்பர் 1, அதில் காம்ப்ரமைஸே பண்ணிக்க மாட்டாங்க. எம்சாண்டு ப்ளூ மெட்டல் சப்ளையரும் இவங்க குவாலிட்டி வச்சிருக்கிறதுனால இன்னொரு ஆர்எம்சி உடைய காம்படிட்டரோட தரமாக குறைந்த விலையில கொடுப்பாங்க. அதில் பாதி விலையில கேட்டாதீங்க, சரியான நேரத்தில் சரியான குவாலிட்டியை கொடுப்பாங்க. அதற்கு இந்த ஸ்பான்சர்ஷிப்பை வழங்கிய வெற்றிவேல் ஆர்எம்சி நிறுவனத்துக்கும் பாலமுருகன் ப்ளூ மெட்டல் நிறுவனத்துக்கும் தாம்பரம் சிவில் இன்ஜினியர்ஸ் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவருடைய பவர்.
வெற்றிவேல் ஆர்எம்சியின் தலைமை மேலாளர் அருண் அவர்கள்.
இயர்ஸாக இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. அதில் 100% சப்சிடரி தான் வெற்றிவேல் ரெடிமிக்ஸ். ஸோ சார் சொன்ன மாதிரி, உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்த மாதிரி, அதுக்கான எங்களுக்கும் மீன்ஸ் அந்த 15 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காங்கன்னா ஈஸியான விஷயம் கிடையாது. ஸோ குவாலிட்டி காம்ப்ரமைஸ் பண்ணாமல் இருக்கும்போது மட்டும்தான் அதை சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ இப்போ நாங்கள் புதுசாக வந்திருக்க இண்டஸ்ட்ரி தான் இந்த ரெடிமிக்ஸ் ஃபீல்டு. ஸோ அதை நாங்கள் எப்படி நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம், எப்படி மேனேஜ் பண்ணுறோன்றதை பற்றி தான் இந்த ப்ரெசன்டேஷன்.
காங்கிரீட் அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரியும், கரெக்டா? காங்கிரீட்னா நம்ம என்ன நினைப்போம்? ஒரு ஜல்லி, மண், சிமெண்ட், தண்ணி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணா காங்கிரீட் அப்படின்னு சொல்லி நினைப்போம். பட் டெக்னிக்கலி அது நமக்கு கிடையவே கிடையாது. காங்கிரீட் நம்ம எதுக்கு யூஸ் பண்றோம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ரென்தன் ஃபேக்டர், ஒரு கவர்ட் ஏரியா, ஒரு ஷெட். ஸோ அதுக்கு தான் நம்ம மெயினாக யூஸ் பண்றது என்ன அப்படின்னா காங்கிரீட். மோஸ்டா இப்போ வர ஹைரைஸ் பில்டிங்ஸ் எல்லாத்தையும் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக ஃபஸ்ட்டு காங்கிரீட்டாக மேலே வரைக்கும் ஹைரைஸ் ஒரு G+20, G21 வரைக்கும் நம்மளுக்கு காங்கிரீட்ல ரேஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ஸ்ல மெயினாக நம்மளுக்கு தேவையானது என்ன அப்படின்னா ஸ்ட்ரென்த்து. ஸோ அதுக்கு நம்ம சைட்டை வச்சு மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா, ஸோ கொத்தனார்ட்ட சொன்னோம் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 2 சட்டி மண், 2 சட்டி ஜல்லி, ஸோ அந்த மாதிரி அள்ளி போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இங்கே ரெடிமிக்ஸ் அப்படி பார்த்தோம் அப்படின்னா கிடையவே கிடையாது. என்ன அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே வெயிட்டட் தான். ஸோ நம்ம வந்து நம்ம டிசைன் வந்து ட்ரையல் போட்டு கண்டக்ட் பண்ணிட்டு டிசைன் வந்து நம்மளுடைய மிஷினை நம்ம வந்து ஃபீட் பண்ணிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 340 kg cement தான் எடுக்கணும் அப்படின்னா, ஸோ அந்த பேட்சுக்கு 340 kg cement மட்டும் தான் எடுக்கும். ஸோ காங்கிரீட்ல என்னென்ன கான்ஸ்டியூன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, மெயினாக கோர்ஸ் அக்ரிகேட். கோர்ஸ் அக்ரிகேட் அப்படின்னா 20 mm 12 mm கிராவல்ஸ் இருக்கும். அது போக ஃபைன் அக்ரிகேட்னு சொல்லுவோம். ஃபைன் அக்ரிகேட்னா 4.76 mm சீவ்ல எதாவது பாஸ் ஆகுதோ அதுதான் ஃபைன் அக்ரிகேட்ஸ், எம் சாண்ட். So அந்த மாதிரி ஃபைன் அக்ரிகேட். நெக்ஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா சிமெண்ட், வாட்டர். அப்புறம் மெயினாக நம்ம யூஸ் பண்ணுற மேஜிக்கல் இன்கிரீடியன்ட் என்னன்னு பார்த்தோம்னா அட்மிக்சர். ஸோ இதுதான் இந்த இன்ஸ்டிடியூன்ஸ் தான் நம்ம வந்து நம்மளுடைய கான்கிரீட்ல நம்ம யூஸ் பண்ணுறோம். இருந்து தேவையில்லாம வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஏன் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு நாலு இது சொல்றேன். என்ன அப்படின்னா குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் ரெடிமிக்ஸ்ல குவாலிட்டியான கான்கிரீட் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்றோம். குவாலிட்டி அப்படிங்கிறது சும்மா நார்மலாக சொல்லிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குவாலிட்டியை எப்படி நாங்கள் கொடுக்கோம் அப்படின்னா, ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரிக்ட் கண்ட்ரோல். ஸோ நம்ம இன்டேக் எடுக்கக்கூடிய ரா மெட்டீரியல்ஸ், என்னென்ன மெட்டீரியல்ஸ் நம்ம ப்ரொக்யூர் பண்றோமோ எல்லாமே அது வந்து நம்ம ஃபுல் டெஸ்ட் பண்ணி எல்லாமே அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய யார்டில் நம்ம அன்லோட் பண்ணுவோம். மூணாவது ஏன் நம்ம இங்கே ரெடிமிக்ஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹை ரிலையபிலிட்டி. ஸோ நம்ம போர் பண்ணுற கான்கிரீட்டுக்கு நம்மளே கியூப் கேஸ்ட் பண்ணி நம்ம வந்து அதுக்கான ஸ்ட்ரென்த்தை நம்ம கொடுத்துருவோம். ஸோ இதனால ரெடிமிக்ஸை நம்ம ப்ரிஃபர் பண்ணலாம். அடுத்த பாயிண்ட் பார்த்தோம் அப்படின்னா டியூரபிள், நம்பகத்தன்மை, ஸ்ட்ரென்த். ஸோ எவ்வளோ நாள் அது நீடிச்சு நிலைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மோர் தேன் 99 இயர்ஸ் வரைக்கும் ரெடிமிக்ஸ் கான்கிரீட் வந்து நிலைச்சு நிற்கும். ஏன்னா நம்ம யூஸ் பண்ற வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ கம்மி. சைட்ல வந்து நம்ம அப்படி கிடையாது, ஒர்க்கபிலிட்டிக்காண்டி வாட்டர் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. ஸோ ரெடிமிக்ஸ்ல பொறுத்த வரைக்கும் வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ தேவையான ஸ்ட்ரென்த் நம்ம வந்து அச்சீவ் பண்றோம். ஸோ அக்ரிகேட்ஸ் மட்டும்தான் யூஸ் பண்றோம். எம்சாண்ட் நம்ம க்ரஷர்ல இருந்து வர எம்சாண்டை நம்ம கொண்டு போய் தேர்ட் பார்ட்டிலையோ இல்லை எங்கேயோ செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சில்ட் வந்து பார்த்தோம்னா 3% கீழே தான் இருக்கும். ஸோ இதனால நம்ம கிளைண்ட் வந்து கேட்கறது வந்து அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ரிப்போர்ட்ஸ் கேட்பாங்க கண்டிப்பா. ஸோ அதுக்காக நம்ம என்னென்ன டெஸ்ட்லாம் நம்ம பண்றோம் அப்படின்னா அக்ரிகேட்ஸ்ல impact test, crushing test, sieve analysis, அடுத்தது ஃபிளேக்கினஸ் அண்ட் எலாங்கேஷன். ஸோ இந்த இம்பாக்ட் டெஸ்ட் அப்படின்னா ஒரு அக்ரிகேட் வந்து ஒரு சடனா ஒரு லோட் கொடுத்தா எவ்வளோக்கு எவ்வளோ அது தாங்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த இம்பாக்ட் டெஸ்ட். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கான்கிரீட் நம்ம வச்சிருக்கோம், அது மேல ஒரு லோட் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அந்த கான்கிரீட் வித்ஸ்டாண்ட் ஆகுதா இல்லையா. ஸோ அதுக்கு நம்ம மெயினாக யூஸ் பண்ற ஃபில்லர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது 20 mm 12 mm aggregates. So அந்த அக்ரிகேட்ஸ்க்கு நம்ம யூஸ் பண்ற ஒரு டெஸ்ட் தான் இம்பாக்ட். அடுத்தது பார்த்தோம்னா கிரஷிங் டெஸ்ட். ஒரு கான்ஸ்டன்டா ஒரு லோட் அப்ளை பண்ணும்போது அந்த அக்ரிகேட் அது எவ்வளவு தூரம் அது வித்ஸ்டாண்ட் பண்ணுது, ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம தான் இந்த கிரஷிங் டெஸ்ட் யூஸ் பண்றோம். மூணாவது ஒரு கரெக்டான ஷேப்ல இருக்கணும், 20 mm 12 mmலாம். ஸோ அதுக்காக சீவ் அனாலிசிஸ் நம்ம டெஸ்ட் பண்றோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா அக்ரிகேட்ஸோடைய ப்ராப்பர் ஷேப், ஓவர் ஃபிளேக்கியா இருக்கக்கூடாது, ஓவர் எலாங்கேட்டடா இருக்கக்கூடாது. ஸோ அதுக்காக ஃபிளேக்கினஸ் அண்ட் எலாங்கேஷன். ஸோ என்னதான் நம்ம வந்து நம்மளுடைய க்ரஷர்ல இருந்தே நம்ம மெட்டீரியல்ஸ் இன்டேக் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த எல்லா டெஸ்ட்டையும் நம்ம கண்டக்ட் பண்றோம் அக்ரிகேட்ஸ்க்கு. ஸோ இதனால கான்கிரீட்ல குவாலிட்டியில எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே ஆகாது. அடுத்ததா பார்த்தோம்.
கான்கிரீட்டுக்கும் நம்ம ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஸோ அதுக்காக என்னென்ன டெஸ்ட்லாம் நம்ம கான்கிரீட்ல கண்டக்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஸ்லம்ப் டெஸ்ட். மெயினாக சைட்ல வந்து ஒரு ஒர்க்கபிலிட்டி நம்மளுக்கு கரெக்டாக இருக்கணும். ஒரு ரெக்வயர்ட் ஸ்ட்ரக்சருக்கு ஒரு ரெக்வயர்டான ஸ்லம்ப்ல கொடுக்கணும். ஃப்ளோரிங்க்கு பார்த்தோம்னா 150 mm ஸ்லம்ப்ல கொடுக்கணும். ரூஃப்க்கு பார்த்தோம்னா 120 mm ஸ்லம்ப்ல நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த ஸ்லம்ப் நம்ம கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் கான்கிரீட்ல ஸ்லம்ப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுறோம். ரெண்டாவது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ரிட்டன்ஷன் டெஸ்ட். ஒரு கான்கிரீட் நம்ம பிளான்ட்ல பேஸ் பண்ணி 3 ஹவர்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு அந்த கான்கிரீட்டோடைய ஸ்லம்ப் ஒர்க்கபிலிட்டி எக்ஸ்டெண்ட் ஆகணும். ஸோ அதுக்காக நம்ம கண்டக்ட் பண்ற டெஸ்ட் தான் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ரிட்டன்ஷன் டெஸ்ட். மூணாவது செட்டிங் டெஸ்ட். செட்டிங் டெஸ்ட்னா என்ன அப்படின்னா, ஒரு கான்கிரீட் நம்ம ஃப்ரெஷ்ஷாக லே பண்ணோம் அப்படின்னா அது வந்து அதோடைய எவ்வளோ டைம்ல அது வந்து ஹார்டன் ஆகுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன யூஸ் பண்றோம் அப்படின்னா செட்டிங் டெஸ்ட். நாலாவதாக பார்க்கறது தான் கம்ப்ரெஷன் டெஸ்ட். என்ன அப்படின்னா, ஒரு கான்கிரீட்டை நம்ம வந்து நம்மளுடைய ஸ்ட்ரக்சர்ல நம்ம லே பண்றோம், அது எவ்வளோ ஸ்ட்ரென்த் வருது அப்படிங்கிறத நம்மளுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவ்வளோ நம்ம அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வந்து நம்மளுடைய கான்கிரீட் லே பண்றோம். ஸோ அதை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா கம்ப்ரெஷன் டெஸ்ட். ஸோ இந்த டெஸ்ட் எல்லாம் நம்மளுடைய வெற்றிவேல் ரெடிமிக்ஸ்ல கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் எங்கிட்ட கான்கிரீட் வாங்கும்போது எல்லாத்துக்கான ரிப்போர்ட்ஸ் நாங்கள் கரெக்டாக ப்ரொடியூஸ் பண்ணுவோம். எந்த டைம்லனாலும் நீங்கள் வந்து எங்களுடைய பிளான்ட்லனாலும் சரி, எங்களுடைய க்ரஷர்னாலும் சரி விசிட் பண்ணலாம். குவாலிட்டியில் எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே இல்லாமல் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் சொன்ன ஸ்லம்ப் டெஸ்ட் இதுதான். விஷுவலாக ஒரு ஃப்ரெஷ் கான்கிரீட்ல ஸ்லம்ப் செக் பண்ணுவோம் ஒர்க்கபிலிட்டிக்காக. ரெண்டாவது பார்த்தோம்னா retention. So 3 hours or 4 hours வரைக்கும் we can good concrete. So we are giving. So அதுக்கு தான் அந்த ரிட்டன்ஷன். இப்போ நீங்கள் வந்து விஷுவலாக நம்ம செக் பண்ணலாம் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த ஒர்க்கபிலிட்டி நம்மளுக்கு மெயின்டைன் ஆகுதுங்கிறதுக்காக. மூணாவது செட்டிங் டெஸ்ட். ஒரு சிமெண்ட் நம்ம ப்ரொக்யூர் பண்றோம் அப்படின்னா அது எவ்வளோ நேரத்தில் ஹார்டன் ஆகுது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த செட்டிங் டெஸ்ட் நம்மளுடைய லேப்ல நம்ம கண்டக்ட் பண்றோம். நாலாவது பார்த்தோம்னா நம்மளுடைய கான்கிரீட் நம்ம வந்து டியூப்ல கேஸ்ட் பண்ணி அடுத்தது நம்மளுக்கு 7 days 28 டேஸ்ல கம்ப்ரெஷன் மிஷினில் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ணுவோம். என்னென்ன டைப்ஸ் ஆஃப் கான்கிரீட் நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ரெகுலர் கான்கிரீட். நார்மலாக நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ளோரிங்கோ இல்லை நார்மலுடைய வாக்வே அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்றதுக்கு, ரூஃப்க்கு வந்து நார்மலாக யூஸ் பண்ற M20, M25. So அந்த ரெகுலர் கான்கிரீட் நம்ம ப்ரொடியூஸ் பண்றோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஸ்டாம்ப்டு கான்கிரீட். இதுல வந்து என்ன அப்படின்னா, நான் நிறைய டைம் நிறைய பிளேசஸ்ல பார்த்துருக்கோம் அப்படின்னா ஃப்ளோரிங் கான்கிரீட்ல போட்டு மேலே உட்காந்து பெயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது தேவையே இல்லை. கான்கிரீட்டாக ப்ரொடியூஸ் பண்ணும்போதே நம்ம வந்து கலர் நீங்கள் என்ன கலர் கேட்கீங்களோ அந்த கலர்ல நாங்கள் கான்கிரீட் கொடுத்துருவோம். Any colour you can choose, will give you that இந்த கான்கிரீட். மூணாவது பார்த்தோம்னா லைட் வெயிட் கான்கிரீட். இந்த கான்கிரீட் எங்க நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா ஒரு G+20 ஒரு G+21 பிளேசஸ்ல லோட் ஓவரா ஆக்ட் ஆகக்கூடாது. So where there is a pillar we will give this concrete. அடுத்தது பார்த்தோம்னா high strength concrete, M65, M70. So அந்த ரேஞ்ச் ஆஃப் கான்கிரீட் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஹை ரைஸ் பில்டிங்ல பில்லருக்கு ஒரு எவ்வளோ எவ்வளோ ஸ்ட்ரென்த் தேவையோ அதுக்காக ஹை ஸ்ட்ரென்த் கான்கிரீட் நம்ம கொடுப்போம். அடுத்தது பார்த்தோம்னா self compacting concrete. So reinforcement ஹெவியாக இருக்கிற ஏரியாஸ்ல நம்மளால வைப்ரேஷன் ப்ராப்பராக போட முடியாது. ஸோ அந்த இடத்துல ஹனிகோம்ஸ் வரும். ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த செல்ஃப் காம்பாக்டிங் கான்கிரீட் நம்ம யூஸ் பண்ணோம் அப்படின்னா வைப்ரேஷன் பண்ண தேவையே இல்லை. நாட் ஆட்டோமேட்டிக்காக ஓன் வெயிட், அது அக்ரிகேட்டோடைய ஓன் வெயிட்ல அதுவாக ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து காம்பாக்ட் ஆயிடும். அடுத்து பார்த்தோம்னா டெம்ப்ரீட். எந்த ஒரு ஹியூஜ் ஏரியா கான்கிரீட் நம்ம போடுறோம் அப்படின்னா ஹைட்ரேஷன் ப்ராசஸ் ஹெவியாக இருக்கும். அதாவது ஹீட்டிங் ஆஃப் சிமெண்ட், கான்கிரீட்ல இருந்து நம்மளுக்கு அந்த ஹீட் வெளியே வரும். ஸோ அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு என்ன அப்படின்னு பண்ணுவோம் அப்படின்னா கான்கிரீட்ல நான் வந்து கூல் ஒரு 28 to 31 டெம்பரேச்சருக்குள்ள நாங்கள் கான்கிரீட் கொடுப்போம். ஸோ அந்த பிளேசஸ் அந்த டைமில் பார்த்தோம் அப்படின்னா கான்கிரீட்ல அந்த கிராக்ஸ் வரவே வராது. ஸோ அதுக்காக தான் இந்த வந்து டெம்பரேட் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது நம்மளுடைய லெபார்டரி. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா அக்ரிகேட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். அடுத்தது ஹார்டன் கான்கிரீட்டுக்கு வந்து நம்ம கியூப் கேஸ்ட் பண்ணி 7 days 28 days cube cast பண்ணி வச்சிருப்போம் நம்மளுடைய பிளான்ட்ல. அடுத்து நம்ம வந்து சிடிஎம்ல நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் புதுசாக வந்து எங்களை அப்ரோச் பண்ணுறீங்க, ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ரெடிமிக்ஸ் பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது அப்படின்னா நீங்கள் என்ன டிசைன் உங்களுடைய ரெக்குயர்மெண்ட் என்ன சொல்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி பிஃபோர் சப்ளை உங்களுக்கு கண்டக்டட் ட்ரையல் நம்மளுடைய பிளான்ல நம்ம ட்ரையல் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு இந்த கான்கிரீட் இந்த ஸ்ட்ரென்த் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் அஷூரன்ஸ் கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் எங்கிட்ட இருந்து கான்கிரீட் வாங்கினா போதும். அதுதான் நம்ம வந்து ஸ்டோரேஜ் யார்டு வச்சிருக்கோம். 350 மெட்ரிக் டன் நம்மளுக்கு ஸ்டோரேஜ் யார்டோட கெப்பாசிட்டி. அண்ட் சிமெண்டோட கெப்பாசிட்டி பார்த்தோம் அப்படின்னா சைலோல 650 மெட்ரிக் டன் வரைக்கும் நம்மளுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. We are having own crushers. Within 3 ஹவர்ஸ்ல நம்மளுக்கு அக்ரிகேட் நம்மளுக்கு நம்ம க்ரஷர்ல இருந்தே சப்ளை பண்ணிடுவாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஆர்டர் கொடுத்து ஒரு 1000 வரைக்கும் நீங்கள் சப்ளை பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா இப்போ 8 மணிக்கே நாங்கள் கான்கிரீட் யோசித்தோம் அப்படின்னா we have 15 TMs. 1000 MQ நாங்கள் எவ்வளோ நேரத்தில் முடிப்போம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 25 ஹவர்ஸ் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், 1000 MQ போகிற நாங்கள் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். We are having own 15 transit mixers. Concrete அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ற கான்கிரீட் மிக்சர் வந்து எங்கிட்ட 15 ஓனா இருக்குது. அது போக 2 பம்ப் வச்சிருக்கோம் எங்களுடைய ஓனா. மூணாவது plant we are planning in OMR and the fourth one in Manali.
Short பீரியட்ல எங்களுக்கு கஸ்டமர்ஸ் எவ்வளோ எங்களுக்கு மீன்ஸ் ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து ஃபீட்பேக் கிடைக்குது, எந்த அளவுக்கு எங்களுக்கு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஆர்டர்ஸ் கிடைக்குது. ஸோ அதை வச்சு தான் நம்ம அடுத்து எங்களுக்கு ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் கிடைக்குது. ரிப்பீட்டட் ஆர்டர்ஸ் கிடைக்கிறதுனால எங்களால் வரதுனால எங்களால் எக்ஸ்பேண்ட் ஆக முடியுது. ஸோ நீங்கள் குவாலிட்டி கன்சிடர் உங்களோட ஒரே கன்சர்னாக இருந்துச்சு அப்படின்னா we can provide the quality concrete இருக்கும் அப்படின்றதுக்கான எஸ்டிமேட் the required concrete. பார்த்தீங்க அப்படின்னா is a Pune based company who take orders only for சரி, அவங்க மீன்ஸ் அவங்க பண்ணுற வால்யூம்ஸ் அதிகமாக இருக்கு.
Testing.